வணக்கம் மக்களே, நம்மளுடைய யூடியூப் சேனல் பக்கத்துக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றோங்க. இன்றைக்கி AIRTEL AIR FIBER பற்றி தாங்க பார்க்க போகிறோம். AIRTEL AIR FIBER நமக்கு காம்போ ஆஃபராக வருதுங்க. அது கூட நமக்கு அவுட்டோர் டிவைஸ், இன்டோர் டிவைஸ் ஒன்று, அதுக்கப்புறம் ஆண்ட்ராய்டு IPTV box கூட நம்மளுக்கு வருதுங்க. நமக்கு அன்லிமிட்டெட் ஒய்ஃபையோட வருதுங்க. DTH, OTT இதை மூன்று சேர்த்து வருதுங்க. வெறும் 1350 ரூபா மட்டுமே தாங்க. இந்த AIRTEL AIR FIBER உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற பலவிதமான ஆஃபர்கள் உங்களுக்கு யூடியூப்பை விட நாங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் தான் அதிகப்படியான ஆஃபர்கள் கொடுத்து கொண்டே இருப்பேங்க. வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போய் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்டோர் டிவைஸில் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கிறத பார்க்கலாங்க. அதாவது ஒரு ரீஸ்டார்ட் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் LAN 1, LAN 2, WAN இந்த மூன்று ஆப்ஷன் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த AIRTEL AIR FIBER outdoor பாக்ஸில் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாங்க. LAN 1, LAN 2 இது இந்த இரண்டு ஆப்ஷன் மட்டுமே இதில் கொடுத்துருக்காங்க இந்த அவுட்டோர் பாக்ஸில். இந்த IPTV Android box கூட நமக்கு ஒரு HDMI cable, ஒரு அடாப்டர், அப்புறம் ஒரு ப்ளூடூத் ரிமோட் ஒன்று, அதுக்கான ரெண்டு பேட்டரியும் இந்த பாக்ஸ் கூட நமக்கு சேர்த்து கொடுத்துருவோங்க. இந்த IPTV Android பாக்ஸில் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்கான்றதை பார்க்கலாங்க. ஒரு HDMI board option ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் AV out option ஒன்று, அதுக்கப்புறம் டைரெக்டாக இன்டர்நெட் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஈத்தர்நெட் ஆப்ஷன் இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ்க்கு பவர் சப்ளை கொடுக்கக்கூடிய ஒரு பவர் சப்ளை போர்ட் ஒன்று, அதுக்கப்புறம் USB board ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் அன்லிமிட்டடாக ஒய்ஃபை யூஸ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 350க்கும் மேலே டிவி சேனல்ஸ் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் OTT நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது நியூ இயர் அண்ட் பொங்கல் ஆஃபராக மிக குறைந்த விலையில காம்போ ஆஃபராக நாங்கள் கொண்டு வந்திருக்குங்க. இந்த AIRTEL AIR FIBER Black உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் உடனே புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அட்ரஸுக்கே நாங்கள் கொரியர் மூலம் டோர் டெலிவரி பண்ணிடுவோங்க. இந்த AIRTEL AIR FIBER உங்களுடைய பேரில் நாங்கள் போட்டு கொடுத்துருவோங்க. 2.5 மாதம் உங்களுக்கு இலவசமாக வந்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மந்த்லி ரீசார்ஜ் பண்ணி இந்த AIRTEL AIR FIBER நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.